அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் துஆ கபூலாகக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி எனக்கு துஆ கபூல் ஆகலை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இதை ஓதிய உடனே எங்களுடைய துஆ கபூல் ஆகிருச்சு அப்படின்னு நீங்கள் எல்லோருமே சொல்லக்கூடிய வகையில் ஒரு சிறந்த திக்ரை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை இன்றிலிருந்து தூங்கிறதுக்கு முன்னாடி எப்படியாவது 52 முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துஆவை அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டு தூங்குங்க. உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு மோசமான நேரத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னாலும், மோசமான பிரச்சனையில் வாழ்ந்துட்டு இருந்தாலும் இந்த ஒரு திக்ரு அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தரும். உங்களை பிடிச்ச முசீபத்துக்கள், பிரச்சனைகள் அனைத்தும் இன்றுடன் முடிந்துவிடும். காலையில் அதிர்ஷ்டசாலி நீங்களாக தான் இருக்க முடியும். நீண்ட நாளாக எதிர்பார்த்தது இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரினுடைய பரக்கத் கொண்டு நாளைக்கே நடக்கும். ஆனால் இதை ஓதுறதுக்கு நிறைய தடைகள் வரும். ஏன்னா இதை ஓதுறதுக்கு ஷைத்தான் விடமாட்டான். ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷமான ஒரு அமல். இதை கொண்டு கேட்டால் நமது துவாவும் கபூலாகும், நமது பிரச்சனையும் தூரமாகும், அல்லாஹுக்கு பிரியமான அடியாராக மாறிடுவோம். இன்னும் இதை ஒருத்தங்க நம்மள ஒருத்தங்க சொன்னால் கூட நம்ம எல்லோருடைய பாவங்களும் மன்னிக்கப்படும், நம்ம எல்லோருடைய துவாவும் அங்கீகரிக்கப்படும். அப்படிப்பட்ட அந்த பொக்கிஷமான திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹு மக்ஃபிர் லில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் முஅமினீன வல் முஅமினாத்தி அல் அஹ்யாயி மின்ஹும் வல் அம்வாத். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், இன்னும் முஅமினான நம்பிக்கை கொண்ட ஆண்கள் பெண்கள், இன்னும் அதிலே உயிருடன் இருப்பவர்கள், இன்னும் மரணித்தவர்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. இந்த ஒரு திக்ரு நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறதுக்காக மட்டும் கிடையாது. முஅமினான மக்கள், முஸ்லிமான மக்கள், இன்னும் இறந்தவர்கள் அனைவருக்காகவும் கேட்கக்கூடிய ஒரு துவா, அனைவருடைய பாவ மன்னிப்பிற்காகவும் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான துவாவாக இருக்குது. எப்போ நம்ம மற்றவங்களுக்காக ஒரு துவாவை கேட்குறோமோ அந்த நிமிஷம் நம்முடைய துவா அங்கீகரிக்கப்பட்டு விடும். நம்ம யாருக்காக என்ன கேட்குறோமோ அது நமக்கு கிடைச்சிரும். இந்த ஒரு திக்ரில் நம்ம என்ன கேட்குறோம்? மற்றவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கு கேட்குறோம். நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டாலே அது ஒரு மகத்தான ஒரு அமல், அல்லாஹ் பிரியப்படக்கூடிய ஒரு அமல். ஆனால் இந்த திக்கரை கொண்டு எல்லா மக்களுடைய பாவங்களையும் மன்னிக்க சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்கறது ஒரு மிகச்சிறந்த ஒரு துவா. துவாவில் சிறந்தது இந்த துவாவாக தான் இருக்க முடியும். ஏன்னா மற்றவங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்குறோம். ஏன்னா இன்றைக்கு நம்மள பலரும் தான் செஞ்ச பாவத்துக்கே மன்னிப்பு கேட்கறதில்ல, நான் எந்த பாவமே பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக போயிடுவாங்க. இன்றைக்கு அப்படி ஒரு கால சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது மற்றவங்களுக்காக பாவங்கள் மன்னிக்கப்படணும்னு கேட்குறது எவ்வளவு பெரிய அமல்.
இந்த ஒரு நல்ல அமலுக்காகவே அல்லாஹத்தாலா நம்ம கேட்கறது எல்லாம் நமக்கு கொடுத்துருவான். இதுதான் துஆ கபூல் மந்திரம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருத்தமான ஒரு அமல். இதை சொல்லிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை முறையிடுங்க. அல்லாஹத்தாலா வானவர்களை நியமிச்சு உங்களுக்கு அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்ல வைப்பான். அவங்களும் சொல்லுவாங்க. இன்னும் நம்முடைய துஆவையும் அல்லாஹ்விடத்தில் வானவர்கள் கொண்டு செல்வாங்க. இது ஒரு அபரிமிதமான ஒரு அமல். யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. தூங்குறதுக்கு முன்னாடி எப்படியாவது 52 முறை ஓதிடுங்க. இதை கொண்டு எதை கேட்டாலும் உங்களுக்கு அந்த ரப்பு கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கே பாருங்கள், நீண்ட நாளாக நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு நடந்துரும். ஆசைப்படுறது நாளைக்கே கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷமான திக்ரை தான் நீங்கள் ஓத போகிறீங்க. நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டாலே அல்லாஹ் அங்கீகரிப்பான். இன்னும் மற்றவங்களுக்காக பாவ மன்னிப்புக்கு கேட்டுட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த ரப்பு மறுக்க மாட்டான். இது துஆ கபூல் மந்திரம் தான். எல்லோருமே இதை பயன்படுத்திக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அதிகம் அதிகம் பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.